Hello viewers, இன்றைக்கி Hello Samayal நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச chicken 65 வந்து இன்றைக்கி நம்ம ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் ட்ரை பண்ண போகிறோங்க. இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிற recipe green chicken. Green chicken எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? Green chicken recipe செய்கிறதுக்கு நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் வந்துட்டு நான் வந்து ஒரு 3 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பச்சை மிளகாய் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இது வந்து கரெக்டாக இருக்கும். ஒரு 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். அதோட ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, அப்புறம் வந்துட்டு ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகமும் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகும் சேர்த்து 1 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ வந்துட்டு நான் ஒரு 1/2 கிலோ chicken எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து நம்ம அரைச்ச அந்த பேஸ்ட் இருக்கு இல்லைங்களா, புதினா மல்லி இருக்கு இல்லைங்களா, அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நம்ம மிளகு மிளகாய் ரெண்டுமே சேர்த்துருக்கோம். இப்போ மிளகாய் தூள் 1/2 டீஸ்பூன் சேர்க்குறோம். இந்த chicken வந்து கொஞ்சம் ஸ்பைஸியாக தாங்க இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த புதினா மல்லி ஸ்மெல்லோடு அது சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து இது எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ வந்து கடைசியாக நம்ம வந்து இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்க்க போகிறோம். நான் 2 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துருக்கேன். 1/2 கிலோ சிக்கனுக்கு இதெல்லாம் சரியான அளவு. நீங்கள் கூடுதலாக எடுக்கும் போது குறைச்சி எடுக்கும் போது அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். பாருங்கள், நல்லா அந்த தயிர் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகணும். இப்போ மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து ஒரு அரை மணி நேரத்துலேருந்து 3/4 மணி நேரம் வரைக்கும் அப்படியே ஊற வச்சிடலாம். அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து ஒரு 3/4 மணி நேரம் கழித்து நம்ம பார்க்கலாம். இப்போ ஒரு அரை மணி நேரத்துலேருந்து 3/4 மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம பொரிக்க ஸ்டார்ட் பண்ண போகிறோம். பொரிக்கிறதுக்கு முன்னாடி வந்துட்டு நம்ம வந்து இதில் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்க்கணும். கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எண்ணெயை சூடு பண்ணிடலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கொஞ்சம் லைட்டாக மீடியம் ஃப்ளேம் அந்த மாதிரி கூட வச்சுக்கோங்க. வச்சுட்டு ரொம்ப நேரம் சிக்கனை பொரிக்கக்கூடாது. பாருங்கள், இப்போது நம்ம எண்ணெயில் போட்டோன்னே பபிள்ஸ் வருது இல்லைங்களா, இந்த மாதிரி இருக்கணும். இப்போ வந்துட்டு நம்ம எப்பயும் போல தான், எப்பயும் chicken பொரிக்கிற மாதிரியே பொரிங்க. நம்ம ஒவ்வொரு சிக்கனாக சேர்த்து எல்லாத்தையும் போட்டாச்சு. இப்போ பாருங்க, இப்போது உடனே திருப்பி விட்டுறாதீங்க, ஒரு 2-3 நிமிஷம் ஆகட்டும். இப்போ திருப்பி விடலாம். இப்போது இந்த சைடு கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ இந்த சைடு நம்ம திருப்பி விடலாம். இப்போ ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி போட்டு நல்லா அந்த கலர் இந்த மாதிரி சேஞ்ச் ஆகி நல்லா வெந்து வந்தோடனே நம்ம சிக்கனை எடுத்துடலாம்.
எடுத்துட்டு நம்ம அது மொத்தமாக எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு கொத்து கருவேப்பிலை மட்டும் சேர்த்து எடுத்துட்டோம்னா வாசனை கமகமன்னு இருக்கும். அதே சமயம் டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த டிப்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். சாதாரணமாக 65 பொரிக்கும் போது கூட இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எல்லாத்தையும் சிக்கனோட அந்த கருவேப்பிலையோடு சேர்த்து வெளியே எடுத்து வச்சிடலாம். எல்லா சிக்கனையும் பொரிச்சு எடுத்தாச்சு. நம்ம green chicken சூப்பராக ரெடி ஆகிருக்கு. நீங்கள் வந்து ரசம் அப்புறம் வந்து குழம்பு எல்லாத்துக்குமே வந்து இது சூப்பரான சைட் டிஷ்ஷாக இருக்கும். அதே சமயம் நீங்கள் அது ஸ்நாக்ஸ் மாதிரி கூட சாப்பிட்லாம். சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பயுமே ஒரே மாதிரி நார்மல் 65 அந்த மாதிரியே பண்ணாமல் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Hello Samayal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.